காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், ஒரே ஷாக்கிங். என்னன்னு பார்த்தா அண்ணன் கிளம்பிட்டு இருந்தான். காலங்காத்தில் எங்கடா கிளம்பிட்டு இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு வந்து நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டான். ஊருக்கு போறியா, எதுக்கு, வந்து ரெண்டு மூணு நாள் தானே ஆகுது, இன்னும் ரெண்டு நாள் இரு, அதுக்கப்புறம் கூட போன்னு சொன்னேன். அதுக்கு வந்துட்டு நாளைக்கு திங்கக்கிழமை நான் வேலைக்கு போகணும் இல்லையான்னு சொன்னான். அன்றைக்கி வேறு ஞாயிற்றுக்கிழமையா எங்களுக்கெல்லாம் பயங்கர தூக்கமாக இருந்துச்சு. அண்ணன் வரும்போது தேங்காய், அப்புறமா அல்வா, அப்புறமா கேரளா உணக்க மாந்தல் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. அண்ணன் போன கையோடு நாங்களும் ப்ரஷ் பண்ணிவிட்டு மேலே போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கெல்லாம் மாந்தல் மீன் அப்படின்னா என்னன்னு தெரியாதில்ல, நாங்கள் இப்போ பொரிப்போம், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணன் போன கையோட பயங்கரமாக கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சு. அக்காலாம் கொஞ்சம் ஆட்டத்தை போட்டாங்க. அப்புறமா மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மீன் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கேரளா ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நாங்கள் ரொம்ப நாங்கள் வந்துட்டு மத்தி இதெல்லாம் சாப்பிட்றத விட இந்த மீன் தான் அதிகமாக சாப்பிட்ருக்கோம். அவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye, see you.